அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நோன்பு கஞ்சி செய்ய போகிறோம். அந்த நோன்பு கஞ்சி செய்ய தேவையான பொருட்கள் பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நான் இங்கே ரெண்டு பிளேட் வச்சுருக்கேன், ஓகேவா? இந்த பிளேட்டில் ஃபஸ்ட்டு நான் ரைஸ், ஓகேங்களா, ரைஸ் எடுத்திருக்கேன். ஹாஃப் கிளாஸ் ரைஸ் எடுத்து நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி ரெண்டுமே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் வச்சுருக்கேன். வெந்தயம் உங்களுக்கு நார்மலாகவே தெரியும், சூட்டை தணிக்கும். ஸோ நோன்பு வச்சுருக்கவங்க நோன்பு கஞ்சி குடித்தா அவங்களுக்கு சூடு தணியும், அவங்களுக்கு ப்ரோட்டீன் கிடைக்கும். ஸோ அதனால இதில் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி வச்சுருக்கேன் கட் பண்ணி, மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், பட்டை கிராம் ஏலக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், பட்டை கிராம் எடுத்திருக்கேன், ஏல பட்டை கிராம் ஏலக்காய் வேணாம், பட்டை கிராம் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருள். இது தவிர்த்து மல்லிப்பொடி, சரிங்களா, மல்லிப்பொடி எடுத்திருக்கேன், மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன், மஞ்சள் தூள், ஓகேங்களா, ரெண்டு எடுத்திருக்கேன். அடு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நோம்பு கஞ்சி பண்ண போகிறோம். இப்போ வந்து நோம்பு கஞ்சிக்கு என்ன செய்ய போகிறோன்னா, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். சரிங்களா? ரீஃபைண்ட் ஆயில், வெஜிடபிள் ஆயில், நீங்கள் எந்த ஆயில் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இதில் வந்து ஒரு நூற்றம்பது எண்ணெய் ஆட் பண்ணியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அடுத்து அடுத்த இன்க்ரீடியன்ஸ், கொஞ்சம் எண்ணெய் சூடானதும் செக் பண்ணிவிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு நாலு பட்டை துண்டு, ஒரு ரெண்டு லவங்கம் போட்டுட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இது வெங்காயம் என்ன சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு ரெண்டு சேர்த்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா நல்லா வதக்கணும். ஆட் பண்ணுறேன் ரெண்டு. அப்புறம் அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்ந்து ஒரு, இப்போ நம்ம நாலு பேர் குடிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற அளவு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெங்காயத்துலேருந்து எல்லாமே இஞ்சி பூண்டு சேர்ந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பச்சை வாசம்லாம் அளவு கிடையாது. ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் எல்லாம் சேர்த்து அடுப்பில் சிம் பண்ணி வச்சுட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வாசனைக்காக அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா முன்னாடியே, அந்த வெந்தயத்தை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வந்து போடுறது மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி, அதுக்காக நம்ம வெந்தயம் ஆட் பண்ணுறோம். வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதங்கணும், வதங்கட்டும். அது வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கணும் இல்லையா மேடம்? ஆ, தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்க விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் அடுத்த இன்க்ரீடியன்ஸ் என்னன்றதை நான் சொல்கிறேன். பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பாசிப்பருப்பை இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம். பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க பாசிப்பருப்பு ஆட் பண்ணி. அப்புறம் அந்த அரிசியையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குருணை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த குருணை ஆட் பண்ணிக்கோங்க. முழு அரிசியை அவாய்ட் பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா நல்லா இருக்காது, அந்த டெக்ஸ்சர் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் அந்த குருணையாகவே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குருணை கிடைக்கலன்னா நம்ம சோறாக்கு அரிசியே வாங்கி லைட்டாக ஒரு மிக்சியில் ஒரு ரவுண்டு போட்டோம்னா குருணை ஆகிடும். அதை போட்டு நம்ம இப்படி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த சலவை தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சலவை தண்ணின்றது ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த பிளேட்டில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் அப்படியே கழுவி ஊற்றுற மாதிரி தான். ஸோ நம்ம அதை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஆ இதில் வந்து தண்ணி கூட கூட ஆட் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா அது சோறு மாதிரி நம்ம பண்ண போகிறதில்ல, இதுக்கு பேர் நோம்பு கஞ்சி தான். ஸோ தண்ணி கூட இருக்கிறது நல்லது. கூட ஒருத்தர் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். அளவு பார்த்துக்கோங்க. இதை நம்ம முடிஞ்ச அளவு தூள் உப்பு ஆட் பண்ணாதீங்க சமையலுக்கு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எல்லா தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், குக்கரை மூடிட்டு ஒரே விசில் தான், ஒரே விசிலில் வச்சுட்டு நம்ம எடுத்துருவோம். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி ஒரு விசிலுக்கு அப்புறம் நம்ம இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிட்டோம். அதோட டெக்ஸ்சர் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அதோட கன்சிஸ்டன்சி. இப்படி தான் இருக்கணும் அது ஆக்சுவலி. அப்போ தான் நமக்கு குடிக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் பண்ணி உங்கள் ஃபேமிலியோட நோம்பு கஞ்சி குடித்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Keep to watching this channel and please do subscribe. Thank you very much.